மன அழுத்தம் எமறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடிவுதிர்வு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வளிக்கிறது அரோமா மிராக்கல்ஸ் சார் வணக்கம் சார் வணக்கம் ரெட் ஜெயண்டோட புது சியோக இன்ப உதய நிதி அறிவிக்கப்பட்டிருக்காரு இட்லி கடையோட டேட்ரிக்கல் ரிலீஸ் அப்லாம் அவர் தான் ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு இருக்கு இதை முதல்ல எப்படி பார்க்கலாம் சார் அதாவது ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தினுடைய உண்மையான அதிபர் யார்னா உதயநிதி உதயநிதி அதில் எந்த மாற்றமும் இல்லை அதுக்கப்புறம் அவர் எம்எல்ஏ வாகி துணை முதலமைச்சரானதற்கு பிறகு வந்து இந்த சினிமா நடவடிக்கைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும் என்னென்னா அதை வச்சு எதிர்கட்சிகள் நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அந்த நிறுவனத்தினுடைய பொறுப்பை தன்னுடைய மனைவி கிருத்திகா உதயநிதிக்கு வந்து அவர் மாத்தி விட்டார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க ரெட் ஜெயண்ட் வழங்கும் உதயநிதி ஸ்டாலின்ங்கிற பேர் மட்டும் இருக்கா பெருமனே ரெட் ஜெயண்ட் வழங்குங்கிற தான் எல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு இப்ப பாத்தீங்கன்னா இந்த கிருத்திகா உதயநிதி இடத்தில் வந்து இன்ப நிதியை கொண்டாந்துருக்காங்க ரெட் ஜெயண்ட் நிறுவனம் விரைவில் ஹீரோவாக அறிமுகப்படுத்த போறாங்க மணிரத்னம் மாரி செல்வராஜ் அருண்ராஜ் காமராஜ் மாதிரி சில இயக்குனர்கள்கிட்ட கதை கேட்கையும் ஆரம்பிச்சிட்டாங்க ஓகே ஸோ இது அடுத்த வருஷம் வந்து இவரை லான்ச் பண்ண போறாங்க அநேகமாக தேர்தல் முடிந்த பிறகு கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ஸோ அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு பையனை கொண்டாந்து நிறுத்தி இன்ப நிதி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இப்போவே அந்த பேரை வந்து நம்ம பாப்புலரைஸ் பண்ணி மக்களுக்கு ஒரு பரிச்சயமான முகமாக மாற்றணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ரெட் ஜெயினுடைய தலைமை பொறுப்புக்கு இவரை கொண்டு வந்திருக்காங்க இப்போ பாருங்க ரெட் ஜெயின் இனிமேல் எந்த படங்களை வெளியிட்டாலும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய லோகோ வர்றதுக்கு முன்னால் ரெட் ஜெயன் நிறுவ பிரசன்ஸ் இன்ப உதயநிதி இன்பன் உதயநிதி ப்ரெசென்ஸ் அப்படின்னு வரப்போகுது ஓகே அப்போ அந்த படம் பார்க்குற ரசிகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெயர் வந்து அப்படியே மண்டையில் அப்படியே கொட்டப்பட்டு ஒரு கட்டத்தில் அவனுக்கு ரெஜிஸ்டர் ஆகி இவர் சினிமா நடிகராக வரும்போது ஆமா ஆமா நம்ம இன்பநிதி தான் அப்படின்னு அவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க இப்போ இதையெல்லாம் நினச்சி தான் இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ் சினிமாவில ரீசெண்ட்டாக கடைசியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்க ஓல் சினிமாவையும் வந்து ரெட் ஜெயண்ட் வந்து இங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து திருப்பியும் அவளோட மகனையே வந்து கொண்டு வர்றது ஒரு அரசியல பேக் ஃபயர் ஆகாமைய வாய்ப்பு இருக்கா அது பேக் ஃபயர் ஆகும் அதுல எந்த மாற்றமே இல்லை அதே நேரம் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இன்னைக்கு வந்து தேர்தல் வந்து பணம் விளையாட ஆரம்பிச்சிருச்சு இப்போ நீங்க என்னதான் திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருந்தாலும் வருகிற தேர்தல் அதாவது திமுக ஆட்சியில் அவதிப்பட்ட துயரப்பட்ட துன்பப்பட்ட அதே ஏ மக்கள் என்ன வர்ற தேர்தலில் திமுக காசை வாங்கிட்டு ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அதனால இப்ப பாத்தீங்கன்னா அது திமுகவுக்கே தெரியும் நம்ம எவ்வளவு பெரிய தப்பு வேணாலும் பண்ணலாம் தேர்தல் வரும்போது பணம் கொடுத்தா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்களும் வந்துட்டாங்க அதனால அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை சார் அடுத்து இன்னொரு ஒரு முக்கிய இதான் ஜேசன்ஸ் வந்து விஜயோட பையனோட படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு இது இருந்துச்சு பட் அதுக்கப்புறம் கடைசி ஒரு கிளிம்ஸ் விட்டாங்க கடைசி அவரோட பர்த்டே அன்னைக்கு பட் அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் இல்ல என்னைக்கு ரிலீஸ் அப்படி எதுவுமே வரல ஏன்னா எப்படி போயிட்டு இருக்கு சார் இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு இன்னும் ஒரு பாடல் காட்சி மட்டும் பாக்கி இருக்கு அந்த பாடல் காட்சி தமன் கிட்ட இருந்து இன்னும் உங்களுக்கு பாடல் கிடைக்கல ஓகே ஸோ அந்த டாட் கிடைச்சதுக்கு அப்புறமா இவங்க அதுக்கான வேலையில இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ இன்னும் சொல்ல போனா அவருக்காக தான் இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு கூட ஒரு செய்தி கிடைச்சது ஒரு எட்டு கோடி ரூபா பணம் இல்லாமல் அந்த பட பணிகள் எல்லாம் அப்படி முடங்கி கிடக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது அதுக்கப்புறம் அவங்க தரப்பில இருந்தே நம்மளை சில பேர் காண்டாக்ட் பண்ணாங்க அப்போதான் அவங்க சொன்னாங்க இல்ல இல்ல ஒரு பக்கம் லைக் ஆகிட்டே நமக்கு பணம் வர வேண்டியதுங்கிறது உண்மைதான் சேம் டைம் நம்ம காத்திருப்பது பணத்துக்காக மட்டும் இல்லை இப்படி ஒரு பாடலும் வர வேண்டியிருக்கு அது வந்துச்சுன்னா படமே முடிஞ்சு ஏன்னா விஜய் பீஸ்ட் படம் அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு என் மயனுக்கு என்ன உதவினாலும் நான் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன்றது சொல்லியிருப்பாரு ஸோ பணம் அவங்களுக்கு முக்கியமா இருக்காது அப்ப பணம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அது விஜய் உடைய பையன் அவர் எடுக்கிற படத்துக்கு வந்து பண பிரச்சனை அப்படின்னா பல பேர் அவர் கேட்காமையே கொடுப்பதற்கு தயாரா இருக்காங்க அதே நேரத்தில் நீங்க போய் எடுக்கிறதுக்கு என்ன விஷயத்த எடுக்க முடியும் நீங்க ஒருவேளை டாக்கியில வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா யாராவது பண உதவி பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு இப்ப எடுக்க வேண்டியது சாங்கு தான் அதனால இப்ப தமிழ் பாடலை கொடுத்தாலும் இவங்க படப்பிடிப்பு போறதுக்கு ரெடியா இருக்காங்க அதுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த எப்ப ரிலீஸ்ங்கிற முடிவுக்கு வருவாங்க என்னன்னா ரிலீஸ் டேட்டையே ஓடிடி நிறுவனங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அதனால இப்ப அவர்களுடைய கையில தான் இருக்கு அது விஜய் மகன் இயக்கிய படமாக இருந்தா என்ன அஜித் மகன் இயக்கிய படமாக இருந்தாலும் அது ஓடிடி நிறுவனங்கள் தானே முடிவு பண்ணணும் சிவகார்த்திகேயன் ரீசெண்டா ஒரு பெஞ்ச் மார்க்க தமிழ் சினிமால கிரியேட் பண்ணிருக்காரு இன்னொன்று ப்ரொமோஷன்லேயும் அவருக்கு அந்த ஆந்திராவில் போய் அவருக்கு அவ்வளோ வரவேற்பு கிடைச்சு சிவகார்த்திக்கு எனக்கு ஆந்திராவோடய எல்லாம் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு சமீபத்தில் கர்நாடகா போனாரு அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்தது அதுக்கு எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன அப்படின்னா அமரன் படத்தினுடைய வெற்றி தான் ஓகே ஸோ அதை வந்து இந்த படம் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகுதுங்கிறத நம்ம பார்க்கு ஒன்று இந்த கலெக்ஷன் இது ஏன்னா ரீசெண்டாக வந்து ஒரு முந்நூறு கோடி படத்தை வந்து பண்ணியிருக்காரு ஸோ மதராசி ஒரு பெரிய டைரக்டர் அண்ட் ஒரு பெரிய ஹீரோ அண்ட் வில்லனும் முக்கியமா ஒரு பெரிய இது தமிழ் சினிமாவில் அவர் இருக்காரு மொத்த கலெக்ஷன் அந்த த்ரீ ஹண்ட்ரட் கூட அடிக்க வாய்ப்பு இருக்கா சார் அந்த ஆர்வத்தை நம்ம சொல்லி இது வந்து ஒரு கமர்ஷியல் படம்ங்கிறதுனால வசூல்ல வந்து தப்பு பண்ணாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் படம் வந்து ரொம்ப மொக்க உட்காரவே முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாதான் நாம் நினைக்கிற மாதிரியான ஒரு நம்பரை வந்து இது எட்டாது அஜித்துக்கும் சரி இல்ல சூப்பர் ஸ்டாரும் சரி விஜய்க்குமே சரி ஒரு நெகட்டிவ் பரப்புறதுக்குன்னு இந்த வசம் முடியவே நெகட்டிவ் பரப்புறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கு சிவகார்த்தியனுக்கும் அந்த கும்பல் ரெடி ஆயிடுச்சா சிவகார்த்தியன் இப்போதைக்கு சேஃப் ஜோன்ல இருக்காரு கண்டிப்பா அவர் சேஃப் ஜோன்ல எல்லாம் கிடையாது சிவகார்த்திகேன்னு ஒரு முன்னணி ஹீரோக்கள் வரிசையில் இருப்பதால் அவருடைய படத்தை நெகட்டிவாக விமர்சனம் செய்வதற்கு ஒரு கூட்டம் ரெடியாக தான் இருக்கு அந்த கூட்டம் ரெடியாக இருக்கிற மீனிங் என்னன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு ஆனா மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல்களை மட்டும்தான் ரெகுலரா பார்க்குறாங்க அதற்கு தான் ஒரு நட்சத்திர அந்தஸ்தே கொடுத்துருக்காங்க அப்போ மக்களால் கண்டுகொள்ளப்படாத எத்தனையே யூடியூப் சேனல்லாம் இருக்கு அப்போ அதை நடத்துற ஒருத்தன் என்ன நினைப்பான் அப்படின்னா இப்ப நம்ம சேனலுக்கு ஒரு வியூஸ் வரணும் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறான் அப்ப என்ன பண்றான் இந்த மாதிரி புது படங்கள் வரும்போது அந்த படத்தை வந்து சகட்டு மேனிக்கு ரோஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுறான் தினைக்கும் அவன் அந்த படத்தை பார்த்தே இருக்க மாட்டான் புரியுதா இல்லையா சும்மா வாயில வந்ததை வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு படத்துக்கு என்னவோ சொல்லியிருப்பாங்க மக்களுடைய விமர்சனம் அதை எல்லாத்தையுமே எடுத்து இவங்க கோர்த்து அது இந்த படத்துக்கு சொன்ன மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி ஒரு வீடியோவை போடுறது அப்புறம் இன்னைக்கு மக்கள்கிட்ட மனநிலை என்ன அப்படின்னா நீங்க மதராசி வந்திருக்கே எப்படி இருக்கு படம் பார்த்த நாலு பேர்கிட்ட கேட்காம இந்த யூடியூப் சேனல்ல போய் தேடுறாங்க அந்த மாதிரி தேடுகிறவர்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் கண்ணில் படும் போது படம் அப்படி இருக்கா இப்படி இருக்கானு இவங்களும் அந்த மனநிலைக்கு வந்துடுறாங்க அதனால இப்படி ஒரு கூட்டம் இருப்பதால் யூடியூப்ல வந்து இந்த மாதிரி அவதூறு கிளப்புற கூட்டங்களும் அப்படியே பெருகிக்கிட்டு இருக்கு புரியுது சோ அடுத்தடுத்து மார்க்கெட் எப்படி உயர போகுது சார் எஸ்கே இப்ப இருக்கிற நிலைமை அதாவது சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொஞ்சம் புத்திசாலியான ஒரு பையன் அதுல மாற்றம் இல்லை மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து தயாரிப்பாளர் காசு கொடுப்பாரு வாங்கி மூட்டையை அடுக்கணும்னு நினைப்பாங்க சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இலக்கு இது அதை நோக்கி இப்படியெல்லாம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒவ்வொரு அடியே எடுத்து வைக்கிற ஒரு கேரக்டர் ஏன்னா அவருடைய லைனப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் சும்மா பார்த்திங்கன்னா யார் தேடி வர்றாங்களோ அந்த டேரக்டர் படத்தை மட்டும் நடிக்கிறது யார் தேடி வந்து அட்வான்ஸ் ஆகிறாங்களோ அந்த கம்பெனிக்கு மட்டும் நடிக்கிறதுன்னு இல்லாமல் அப்படி திரையுலகம் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க எந்த புது இயக்குனர் ஒரு வெற்றி படம் கொடுத்தாலும் அவரை உடனே அழைக்கிறது ஃபார்முலாக அவரை பாராட்டுறது எனக்கு ஏதாவது ஒரு கதை பண்ணுங்கிறது அப்போ அப்படி புதுசாக வருகிற ஒரு புது ரத்தம் பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு வருவாங்கங்கும்போது இப்போ அந்த படத்தை தனது படம் அதை வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறது இதெல்லாம் புத்திசாலித்தனமான ஒரு அணுகுமுறை வந்து சிவகார்த்திகேட்ட இருக்கு கிட்டத்தட்ட இப்ப பராசக்திக்கு பிறகு அவர் பண்ணுகிற படங்களும் கூட கிட்டத்தட்ட இந்த மாதிரியான படங்கள் தான் இப்ப குட் நைட் டைரக்டருடைய படத்துல நடிக்க போறாரு வெங்கட் பிரபு படம் அதான் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் டைரக்டர் இன்னொரு பக்கம் ஒரு மசாலா பட டேரக்டர் அது மாறி மாறி பண்றதுங்கிறதுலாம் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் ஓகே சார் நம்ம ஒரு டிவி இருந்து இப்போ ஒரு ஹீரோவாக ஆகியிருக்காரு பாலா அவர் நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய மக்களை அவர் இன்னும் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் நிறையா ஹெல்ப் பண்ணுறத வந்து ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காரு ஸோ அவரோட காந்தி கண்ணாடின்ற ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஃபன் நிறைந்த ஒரு இது கதாபாத்திரமாக இருக்குது ஸோ அதை பற்றி ஒரு சில வார்த்தை பெரிய படம் வரும்போது ஒரு சின்ன படம் வருது அப்படின்னா அந்த கன்டென்ட்டு மேலே அவங்க வந்து நம்பிக்கை வச்சு தான் அந்த தேதியை அவங்க செலக்ட் பண்ணுவாங்க இல்லைன்னா ஒரு பெரிய படம் வரும்போது சின்ன படங்கள்லாம் நசுங்கி போயிடும் அதுதான் உண்மை ஸோ இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகை நடித்த படம் வருது இன்னொரு பக்கம் வெற்றிமாற தயாரித்த படம் பேட் பேல் வருது அதோட நாமும் வருவோம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிச்சயமாக அந்த கண்டென்ட்ல ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு தான் நம்ம அர்த்தப்படுத்திக்கணும் எல்லாத்துக்குமே நீங்க சொன்ன மாதிரி இந்த பாலா இந்த சினிமாவில் இப்ப ஹீரோவானாலும் நிஜ வாழ்க்கையில் அவர் வந்து உண்மையில எப்பயுமே ஹீரோ தான் பல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அந்த செய்திகள் வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் போய் சேர்ந்துருக்கு ஒரு அந்த அடிப்படையில் சரி இவர் சினிமாவில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு இப்படி பண்ணியிருப்பாருங்கிற அந்த ஆர்வத்தில் கூட மக்கள் வந்து இவரை பார்ப்பதற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஓகே